இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் அனைத்து சபை ஊழியர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சபை ஊழியர்களும் அந்தந்த சபையின் முறைப்படி அபிஷேகம் ஆண்டவரால் இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பெற்று தங்கள் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஊழியம் செய்பவர்களை பொது நிலையினர்களாக இருந்தாலும் சரி, அந்த சர்ச்சுக்கு செல்பவர்களாகவும் சரி, அவர்கள் மனம் புண்படும்படி நாம் அவர்களை விமர்சிக்கிறோம். அவர்கள் அவர்கள் கர்த்தரால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். வேதம் இவ்வாறு சொல்கிறது, நான் அபிஷேகம் செய்தவனை தொடாதே என்று சொல்லியிருக்கிறது. அவ்வாறு தொட்டால் கர்த்தரிடமிருந்து ஆக்கினை தீர்ப்பு நமக்கு வரும். ஊழியக்காரர்களை குறை சொல்வது நம்முடைய வேலை இல்லை. அது கர்த்தர் அவர்களுக்கு இறுதி நாட்களில் நியாய தீர்ப்பின் போது அவர் அதை பார்த்து கொள்வார். நம்முடைய வேலை ஊழியக்காரர்களுக்காக ஜெபிப்பது, ஊழியங்களை பணம் இருந்தால் ஊழியங்களை ஊழியங்களை தாங்குவது, இது போன்றது. ஊழியக்காரர்களுக்கு மட்டும் இயேசுவானவர் ஊழியத்தை கொடுக்கவில்லை. ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும், அது எந்த திருச்சபையின் முறைப்படி பெற்றிருந்தாலும், ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஊழியம் செய்வது கடமை என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். எத்தனையோ ஊழியர்கள் கர்த்தருக்கென்று இயேசுவுக்கு உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே யார் எந்த திருச்சபை ஊழியர்களையும் நாம் தவறாக பேசியிருந்தால் அதற்கு கர்த்தரிடம் பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்தும் பாவங்களையும் அது மூலியமாய் நமக்கு நமக்கும் நமது குழந்தைகளுக்கும் சாபங்கள் வராதபடி, தலைமுறைக்கு சாபங்கள் வராதபடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட மன்னிப்பை கேட்போம். அவர்களுக்காக ஜெபிப்போம். இயேசுவின் பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில் அவர்கள் கட்டியெழுப்ப ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் அநேக மாசிலா குழந்தைகளும் இந்த பூமியில் ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜெபிப்பதை விட்டுவிட்டு அவர்களை யூடியூப்பில் விமர்சிப்பது, நேரடியாக மனம் புண்படி பேசுவது, இது போன்ற காரியங்களை ஒவ்வொரு பொதுநிலையினரும் ஒவ்வொரு சபை விசுவாசிகளும் உணர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்கவும் ஜெபிக்க நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவரும் ஊழியர்களுக்காக ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய உன்னத பணிக்கென்று நீர் அழைத்து கொண்ட எந்த திருச்சபை முறைப்படி அழைத்து கொண்ட ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கு நான் ஜெபம் பண்ணிக்கொள்கிறேன் ஆண்டவரே. அவர்களது அடிப்படை தேவையான உணவு, உடை, இருப்பிடம் போன்றவற்றை அனுதினமும் சந்தி சந்திக்கும் சந்திக்க வேண்டும் என்று உம்மை கேட்டுக்கொள்கிறேன் ஆண்டவரே. மேலும் அநேகர் மிஷினரிகளில் பொது குறிப்பாக வட இந்தியாவிலும் ஆப்பிரிக்க தேசங்களிலும் அநேக மக்கள் இன்னும் உம்முடைய சுவிசேஷத்தை பற்றி அறியாமல் இருக்கிறார்கள். அங்கு சென்று ஊழியம் செய்யும் குருமார்களுக்காகவும் கன்னியாஸ்திரிகளுக்காகவும் இன்றும் இன்னும் பிற சபை ஊழியர்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நீரே நல்ல பாதுகாப்பளித்து உம்முடைய ஊழியத்தை அவர்கள் திறம்படம் செய்யவும், இந்த சுவிசேஷம் உலகம் முழுவதும் அறிவிக்கப்படும் போது இந்த உலக முடிவு வரும், உம்முடைய இரண்டாம் வருகை வரும் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே. அதுபடி நீர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒவ்வொரு ஊழியர்களும் பாதுகாத்து வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும் உம்முடைய பரிசுத்த உடன் இருப்பு அவர்களோடு இருப்பதாக. இனிமேலும் நாங்கள் யாரை எந்த ஊழியர்களையும் குறை சொல்லாமலும் அவர்களிடமிருந்து சாபங்களை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். என் ஜெபம் கேளும் ஜீவனும் உயிருள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.